ஸ்ரீ குருபியோ நம. ஸ்ரீபாத ஸ்ரீவல்லப திகம்பர மகாராஜ் கி ஜெய். Sri Guru charithra அத்தியாயம் முப்பது, சாவித்திரியின் சோகம். போன வீடியோவில் விபூதியோட மகிமையை தெரிஞ்சுட்டோம், வாமதேவருங்கிற குருவோடைய பெருமையை பற்றி தெரிஞ்சிட்டோம். இப்போது ஸ்ரீ குருவோடைய பெ மேன்மையை மேலும் அறியணும்னு நினச்சி நாம்தாரகன் சித்தமுனிவர்கிட்ட குரு லீலைகளை பற்றி சொல்லணும்னு சொல்லி கேட்டார். குருவும் சொல்ல ஆரம்பித்தார். ஸ்ரீ குரு சரித்திரம் கேட்க ஊமை பேசுவான், குருடன் பார்ப்பான், இறந்தவன் உயிர் பெறுவான். ஸ்ரீ குரு மனித உருவில் இருக்கக்கூடிய தெய்வம். அவருடைய லீலையினாலேயே அவரை பற்றி தெரிஞ்சுட்டு மேன்மேலும் அவரோட அருளை நாடி மக்கள் அவர்கிட்ட வர தொடங்கினாங்க. குழந்தை பேர், செல்வம், ஆரோக்கியம்னு அவரை நாடி வந்தவங்க எல்லாருக்கும் எல்லாமே கிடச்சிது. அவ அப்படி ஒரு லீலை நட நடந்தது. அந்த லீலையை பற்றி சித்த முனிவர் நாமதாரக்கு சொல்ல ஆரம்பித்தார். கானுகாபுரத்துக்கு வடக்க மாகூருங்கிற கிராமத்தில் நற்சிந்தனை உள்ள பொருளும் படைத்த ஒரு கோபிநாதன் ஒரு அந்தணன் வாழ்ந்துன்னு வந்தான். அவனுக்கு அநேகமான பிள்ளைகள் பிறந்து பிறந்து இறந்து போனது. மனம் தளராத அந்த தம்பதிகள் நீண்ட ஆயுளோட கூடிய ஒரு மகனுக்காக தத்தாத்திரேயர்கிட்ட பக்தியோட ஆராதனை பண்ணின்னு வந்தாங்க. இதுக்கப்புறமா பிறந்த பிள்ளைக்கு அதே பெயரை வச்சாங்க. அன்போட வளர்த்துன்னு வந்தாங்க. தத்தாத்திரேயர்னே பேர் வச்சு உரிய பருவத்தில் உபநயனம் செஞ்சு செ செய்விச்சாங்க. அதுக்கப்புறம் பன்னிரெண்டு வயசில் அழகிய பொண்ணான சாவித்திரிங்கிறவளோட மனம் புரிஞ்சு வச்சாங்க. கல்யாணம் ஆனதுக்கப்புறமா மகிழ்ச்சியோடு வாழ்ந்துன்னு வந்தாங்க. இந்த வேளையில் தத்தன் தன்னுடைய இருபத்தி ஆறாவது வயசில் விதிவசத்தினால காச நோயினால் பீடிக்கப்பட்டான். எத்தனையோ வைத்தியங்கள் செய்தும் கூட நோய் குணமாகவே இல்லை. தத்தன் உணவு சாப்பிட்றது குறைஞ்சுட்டே வர ஆரம்பிச்சது. சாவித்திரி தத்தனுக்கு தேவையான எல்லா பணிவிடைகளையும் செஞ்சார். அது மட்டும் இல்லாமல் அவர் எவ்வளவு உணவு உண்கிறாரோ அதே அளவு உண் உணவு தான் அவளும் சாப்பிட்டு வந்தாள். இதனால் அவளும் வலிமை குன்றி மெலிஞ்சு போனான். தனக்கு வந்த நோயினால் தன்னுடைய பெற்றோரும் தன் மனைவியும் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த துக்கத்தை பார்த்துட்டு அவன் தத்தன் ரொம்ப மனசு வருந்தினான். விரதங்களிலிருந்து இப்படி தன்னுடைய மகனை பெற்றும் கூட அப்படி நோய் வந்து பாதிக்கிறானேன்னு நினச்சி அவங்க அம்மா அப்பா வருத்தப்பட்டதை பார்த்துட்டு அவன் சொல்கிறான், இனிமேல் என்னால் உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இருக்காது, அதனால் நீங்கள் இனிமேல் என்ன நினச்சி கவலைப்பட வேண்டாம்னு சொல்லி அவனை அவங்கள தேற்றினான். சாவித்திரியை பார்த்து மனம் குழஞ்சு போன அவன், கண்மணி, என்னால் நீ படுற துன்பங்கள் ரொம்பவும் ரொம்பவும் மோசமானது. என்னை மணந்ததுனால உன் அழகு, இளமை எல்லாமே போயிடுது. நான் இறந்ததுக்கு அப்புறமா நீ இங்கேயே இவங்களுடைய மகளை போல வாழ்ந்தாலும் வாழலாம், இல்லைன்னா உன் பிறந்த வீட்டுக்கு போய் கூட வாழலாம் அப்படின்னு சொன்னான். இதில் கேட்டவனே சாவித்திரி, ஐயோ என்னை விட்டு நீங்கள் போயிடுவீங்களா, ஒரு பொண்ணுக்கு கணவன் தானே எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு, பெற்றோர் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு உங்களை விட்டு நான் எங்கேயுமே போக மாட்டேன்னு சொல்கிறேன். இதை எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்த பெற்றோர்கள் ரொம்ப மனசு நொந்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க. சாவித்திரி அவங்கள சமாதானப்படுத்தினான். கானுகாபுரத்தில் ஒரு மகான் இருக்கிறதாகவும் அவர் வந்து நோய் எதுவாக இருந்தாலும் தீர்க்கிறதாகவும் அங்கே தத்தனை அழைச்சின்னு போயிட்டு வந்த வரத்துக்கு நீங்கள் அனுமதி கொடுக்கணும்னு சொல்லி கேட்குறா சாவித்திரி. அவங்க அம்மா அப்பாவும் ந தத்தன் பயணம் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு பல்லக்கு, வேலை செய்கிறதுக்கு கொஞ்சம் ஆளு ஆளுங்க, வேலையாட்கள், நிறைய பொருளோட சாவித்திரியை அழைச்சின்னு போக சொல்லி வாழ்த்தி அனுப்பினாங்க. கணவனுடைய நோய் கருதி மெதுவாக பயணம் செஞ்ச சாவித்திரி மூணு நாள் கழித்து கானுகாபுரத்தை வந்தடைஞ்சான். ஊர் எல்லையில் ஊர் எல்லைக்கு வந்த உடனே பல்லக்கில் அங்கே இறக் அவரை இறக்கி வச்சுட்டு கணவர்கிட்ட ஸ்ரீ குரு நரசிம்ம சரஸ்வதி தங்கி இருக்கக்கூடிய இடம் பற்றி தெரிஞ்சுன்னு வரதா சொன்னான். ஊருக்குள்ளே போய் ஸ்ரீ குரு அவர்கள் அனுஷ்டானத்துக்காக சங்கமத்துக்கு போயிருக்கிறத தெரிஞ்சுட்டு ஓடி வரா கணவன்கிட்ட. தன் கணவன்கிட்ட இதை தெரிவிக்கிறதுக்கு வந்தால் பல்லக்கு கிட்ட வந்து பார்த்தா அங்கே பயணத்தினுடைய அந்த கஷ்டத்தினாலையும் நோயினுடைய கொடுமையினாலும் தத்தன் செத்து போயிருக்கிறத அவ பார்க்குறான். அளவில்லாத அதிர்ச்சி அடைஞ்ச சாவித்திரி மனம் உடஞ்சி போய் அழ ஆரம்பிச்சான். என் அன்பிற்குரியவரே, இப்படி நீங்கள் என்னை விட்டுட்டு போக காரணம் என்னன்னு நான் எனக்கு தெரியலையே. நலம் வேண்டிதானே இந்த கோவிலுக்கு வந்தோம் நம்ம. இந்த கோவிலே இழுந்து இடிஞ்சு தலையில் விழுந்த மாதிரி எனக்கு இருக்கே, புனித நீராடக்கூடிய நதியில் இறங்கியவனை முதல்ல விழுங்கினது மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி புலம்பி அழ ஆரம்பிச்சான். கத்தி அழறா. ஸ்ரீ குருவே, என் கணவருடைய நோய் தீர்த்து எங்களை வாழ வைப்பீங்கன்னு நினச்சி உங்களை தரிசிக்கிறதுக்காக வந்தோம், இப்படி இவர் உங்களை தரிசிக்கிறதுக்கு முன்னாடியே இறந்து போயிட்டாரேன்னு. பெற்றோர்கள்கிட்ட பிள்ளையை குணப்படுத்தி அழைச்சின்னு வரதா நான் சொன்னேனே, வாக்கு கொடுத்தேனே, இப்போ நான் எப்படி போய் நிற்பேன் அப்படின்னு அழறா. இறுதியாக அவங்களுடைய முகத்தை கூட பார்க்க விடாமல் இங்கே வந்து இறந்து போயிட்டாரே, நான் அவங்களுக்கு என்ன பதில் சொல்வேன்னு சொல்லி பயங்கரமாக அழறா. கூட இருந்த அங்கே வந்து சில பெண்கள் அவளை தேற்றி எந்த துக்கத்தில் வந்து என்ன பண்ண முடியும்னு சொல்லி அவளை தேத்தினா கூட அந்த துக்கம் தாங்காமல் சாவித்திரி கதறி அழ ஆரம்பிச்சான். ஐயோ, சின்ன வயசுலேருந்து நான் உமாசங்கர பூஜை செஞ்சுட்டே வந்தேனே, அதனுடைய பலன் என்னாச்சு? நான் செஞ்ச கௌரி பூஜை மாங்கல்யத்தை என் மாங்கல்யத்தை காக்கலையே, நான் பூஜைக்கும் விரதத்துக்கும் வீணானதற்கு காரணம் என்னன்னு சொல்லி என் உயிருக்கும் மேலான நீங்கள் இப்படி போயிட்டீங்களே, நீங்கள் போன செய்தியை பெற்றவங்க கேட்டால் அவங்களும் செத்து போவாங்களே, இந்த இந்த உங்கள் மூவரையும் நானே கொன்றதுக்கு போல் ஆயிடுத்தே அப்படின்னு சொல்லி அழறா. பல விதமாக இவ துக்கப்பட்டு அழுதுட்டு உங்களோட நானும் செத்துறேன்னு சொல்லி புலம்பின்னு இருக்கும்போது அந்த சமயம் கையில் சூலத்தோட கழுத்தில் ருத்ராட்சத்தோட உடல் முழுவதும் விபூதி பூசியபடி ஒரு சித்தர் அவர்கிட்ட வந்தார். வந்து சாவித்திரியிடம் பேச ஆரம்பிச்சார். இப்படி நீ ஏன் அழுதுன்னு இருக்க? உண்மையில நீ யார்? இவன் யார்? இவன் உன்னுடைய கணவன் சொல்றியா நீ? நீங்கள் பிறக்கும் போதே தனித்தனியாக தானே தனித்தனியாக தானே பிறந்தீங்க. உலகத்தில் நிரந்தரமாக வாழறவங்க யாரையாவது நீ கண்டதுண்டா? வெள்ளம் பெருகும் போது எங்கிருந்தோ விழுந்து மிதக்கக்கூடிய ஒரு மரத்துண்டு சேர்ந்து மிதக்கிறது, அதுக்கப்புறம் அது பிரிஞ்சு போகிறது. பகல் பூரா தேடி திரியிற பறவை ராத்திரியானா ஒரு மரத்தில் போய் ஒடுங்கு ஒடுங்கிறது மாதிரி நேரம் முடிஞ்ச உடனே உயிருங்கிற பறவை பறந்து போடுது. இந்த உடம்பு நீர்க்குமிழி மாதிரி கொஞ்ச காலம் இருந்துட்டு மறையக்கூடியது. இதனோட சம்மந்தப்பட்ட தாய், மகன், தந்தை, கணவன் போன்ற எல்லா உணர்வு உயிர் உறவுமே நிலையில்லாதது. மாயையில் மூழ்கி இவ்வுற உறவுகளை நிரந்தரம்னு நினச்சி வருத்தப்படாத. முன் பிரிவில் செஞ்ச பாவ புண்ணியங்களுக்கு தகுந்த மாதிரி பஞ்சபூதத்தினால இந்த உடல் அமைகிறது. இதனோட மூன்று குணங்கள் சேர்ந்து இதன் வாழ்க்கை அமைக்கிறது. அழியாத ஆத்மா பிறப்பு இறப்பு இது எல்லாத்துக்கும் இந்த குணதோஷங்களுக்கு அப்பாற்பட்டது. காலம், கர்மா அப்படின்னு மூ குணங்கள் சேர்ந்து இந்த உடல் அமைஞ்சதுக்காக பிறந்ததுக்காக சந்தோஷப்படுறதோ இறக்கிறதுக்காக வருத்தப்படுறதோ நல்லதில்லை.
பிறக்கிறதுக்கும் இறக்கிறதுக்கும் இடைப்பட்ட காலத்தில் கர்மாவுக்கு ஏற்றபடி சுகம் துக்கத்தை அனுபவிச்சே ஆகணும் ஒவ்வொருத்தரும். அது அல்லாது இது யாராலையுமே இது இயலாது, இது வெல்றதுக்கு இயலாது. பரிகாரங்களும் பூஜைகளும் கர்மாவால் ஏற்படக்கூடிய கஷ்டத்தை வேணால் குறைக்கும், அதை நான் யாராலையும் நிறுத்த முடியாது. இப்போ உன் கணவன் எனக்கு சொல்லக்கூடிய இந்த உறவு உண்மைன்னா முற்பிறவியில் உன்னோட உறவோடு இருந்து எவரோடு நீ இருக்கங்கிறது இருந்தங்கிறது நீ சொல்ல முடியுமா? அழியும் இந்த தோல் பொம்மைக்காக அழுவதை நீ நிறுத்திட்டு இந்த பிறவி சூழலேருந்து மீளக்கூடிய வழியை தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி செய்ய செய்யணும் அப்படின்னு சொல்கிறார். கொஞ்சம் மனம் தெரிஞ்ச சாவித்ரி அதுக்கான வழிகா வழிகாட்டுதல்களை நீங்களே சொல்லணும்னு சொல்லி கேட்குறா. தாங்களே என்ன துயர் கடல்லிருந்து கரையேற்றணும்னு சொல்லி பணிவாக வேண்டி கேட்டுக்கிறார். அதுக்கு அவர் என்ன சொல்கிறாருங்கிறத அடுத்த அத்தியாயத்தில் பார்க்கலாம். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். அனைத்து நமஸ்காரங்களுடன் ஸ்ரீமத் ராம்குமார். நன்றி.